ஒன்பதாவது அமுர் பால்கன் திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்பட்டது? ஒன்பதாவது அமுர் பால்கன் திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்பட்டது? இதற்கான சரியான விடை மணிப்பூர். ஈடன் கார்டன்ஸ் என்ற கிரிக்கெட் மைதானம் எந்த மகளிர் லெஜெண்டரி கிரிக்கெட் வீரரை அர்ப்பணிப்புடன் கௌரவிக்க அதனுடைய ஸ்டாண்டை மகளிர் பெயரில் மாற்றப்பட்டது? ஜூலன் கோஸ்வாமி. மாலத்தீவில் ஜனாதிபதி டாக்டர் முகமது முய்சு தலைமையிலான அரசாங்கம் எந்த அரசியலமைப்பு திருத்தங்களை நிறைவேற்றியது? இதற்கான சரியான விடை ஆறாவது திருத்தங்கள். 680 டன் வாழைப்பழங்களை ஏற்றி செல்லும் முதல் வாழைப்பழ ஏற்றுமதி ரயிலை ஆந்திர பிரதேசத்தில் உள்ள தாடிபத்ரியிலிருந்து எந்த ரயில்வே தொடங்கியுள்ளது? இதற்கான சரியான விடை தென்மத்திய ரயில்வே. தேசிய பால் தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? இந்தியாவின் வெண்மை புரட்சியின் தந்தை டாக்டர் வர்கீஸ் சூரியனின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இதற்கான சரியான விடை நவம்பர் 26. கேள்வி: போர்ட் பிளேயர் என என்ன பெயர் பெயரிடப்படும்? போர்ட் பிளேயர், அந்தமான் நிக்கோபாரினுடைய தலைநகரம் போர்ட் பிளேயர் எந்த பெயரில் மாற்றப்பட்டது? இதற்கான சரியான விடை ஸ்ரீ விஜயபுரம். கேள்வி: அசாமின் மாவட்டமான கரீம்கஞ்ச் என்ற கிராமத்தின் பெயரை எந்த பெயரில் மாற்றப்பட்டது? இதற்கான சரியான விடை ஸ்ரீபூமி. கேள்வி: ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஆஸ்திரேலிய மண்ணில் வெளிநாடுகளில் அதிக ரன்கள் எடுத்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் யார்? இதற்கான சரியான விடை ரிஷப் பந்த். மிஸ் டூரிசம் இந்தியா 2024 பட்டத்தை வென்றவர் யார்? ஆர் கிரீடம் வென்றவர் யார்?
இதற்கான சரியான விடை ஐரீன் எத்கார். இந்தியா காரிகாம் உச்சி மாநாட்டின் இரண்டாவது பதிப்பு எந்த இடத்தில் நடைபெற்றது? காரிகாம் அதனுடைய அர்த்தம் என்னன்னா கரீபியன் சமூகம். சாரி. இதற்கான சரியான விடை கயானா. கயானா நாட்டு அரசாங்கம் அதன் மிக உயர்ந்த தேசிய விருதான the order of excellence யாருக்கு வழங்க உள்ளது? இதற்கான சரியான விடை பிரதமர் நரேந்திர மோடி. சாரி. எல்லை தாண்டிய பரிவர்த்தனைகளில் உள்ளூர் நாணயங்களின் பயன்பாட்டை ஊக்குவிக்க RBI மற்றும் எந்த நாட்டின் நாணய ஆணையம் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்தின? மாலத்தீவுகள். நவம்பர் 24இல் நவம்பர் 2024இல் எந்த நாடு சர்வதேச சோலார் கூட்டணியில் 104வது முழு உறுப்பினராக மாறியுள்ளது? இதற்கான சரியான விடை அர்மீனியா. ஜவுல் ஜிபி மேளா 2024 எந்த இடத்தில் கொண்டாடப்பட்டது? இதற்கான சரியான விடை உத்தரகண்ட். ஆசியா வளர்ச்சி வங்கி அதன் நிதித்துறையை வலுப்படுத்த எந்த நாட்டை ஆதரிக்க $200 மில்லியன் கொள்கை அடிப்படையிலான கடனுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது? இதற்கான சரியான விடை ஸ்ரீலங்கா. Thank you and best wishes. கண்டிப்பாக எக்ஸாமலி கரண்ட் அஃபேரை சப்ஸ்கிரைப் செய்யவும்.